நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு கதை சொல்லட்டுமா? நம்ம இன்னைக்கு உலகின் சொர்க்க பூமி அப்படின்னு அழைக்கக்கூடிய சுவிட்சர்லாந்தில் இருக்கிறோம். சுவிட்சர்லாந்து அழகை பார்த்துட்டு இருக்கிறீங்க. வாங்க, அந்த சுவிட்சர்லாந்து அழகோடு சேர்ந்து ஒரு நல்ல கதையும் கேட்கலாம். ஒருத்தன் வாழ்க்கையை வெறுத்து போய் இனி நம்ம வாழ்றதே வேஸ்ட்டாக, முயற்சி பண்ணுற எல்லாமே தோல்வியில் முடியுது, இனிமேலுக்கு நம்ம வாழணும் அப்படின்ட்டு தற்கொலை பண்ணிக்கலாம் முடிவு பண்ணிட்டு அப்படியே போகிறான். அங்கே ஒரு குப்பை தொட்டி இருக்குது. அது பக்கத்தில் உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறான். அப்போ அந்த குப்பை தொட்டியில் பார்த்தீங்கன்னா
தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருட்கள் அதெல்லாம் நிறைய அந்த குப்பை தொட்டியில் கிடக்குது. அந்த பக்கமாக அந்த பழைய உடஞ்சி போன அந்த பிளாஸ்டிக்கை சேகரிப்பாங்க இல்லையா, அவ அவள் அதில் ஒருத்தர் வாரார். வந்து அந்த குப்பை தொட்டியில் இருக்கிற எல்லா பிளாஸ்டிக் பொருளுமே எடுத்து அந்த பையில போட்டு கொண்டு போகிறார். அதை இவன் பார்த்துட்டே உட்காந்துருக்கிறான். கொஞ்ச நேரத்தில் ஒரு கோணி பை எடுத்துகிட்டு ஒரு பையன் வந்து அப்படியே நடந்து வரான். அவன் இந்த அந்த குப்பை தொட்டிக்குள்ளே இருந்து இந்த வாட்டர் பாட்டில்லாம் கிடக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் சேகரிக்கிறான். அதெல்லாம் சேகரிச்சுட்டு அவன் அங்கேருந்து அப்படியே நடந்து போகிறான். அதையும் இவன் பார்த்துட்டே அப்படியே சோகமாக உட்காந்துருக்கிறான். கொஞ்ச நேரத்தை பார்த்தீங்கன்னா சில தெருவில் அலைகிற நாய்கள் வருது. அது என்ன பண்ணுது, இந்த குப்பை தொட்டியில் உள்ள போயிட்டு அதை சாப்பிட்டு போட்ட இலையில இருந்த மீதி போன சாப்பாட்டெல்லாம் அப்படியே சாப்பிடுது. அதையும் அவன் பார்த்துட்டே இருக்கிறான். அது வயிறு நிறைஞ்சு அது அப்படியே அங்கே வந்து போயிடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் வந்து அந்த குப்பை தொட்டி மேலே உட்காந்து அதில் இருக்கிற அழுகி போன பழங்கள், அழுகி போன காய்கறிகள் அதெல்லாம் கிடக்கும் இல்லையா, அதெல்லாம் கொத்தி அப்படியே சாப்பிட்டு வயிறு நிரம்பி அதுவும் பறந்து போகுது. இந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு அவன் அப்படியே அந்த குப்பை தொட்டி பக்கத்தில் உள்ள மரத்தில் அப்படியே உட்காந்து திடீர்னு அந்த குப்பை தொட்டி வந்துட்டு பேசுது, நீ எதுக்கு அப்படி வந்து உட்காந்துருக்க, என்னை பார்த்துட்டே உட்காந்துருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு. அப்போ அவன் சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கல, நான் முயற்சி பண்ணுறது எல்லாமே தோல்வியிலே முடியுது, நான் யாருக்கும் பயனற்று வாழ்ந்துட்டு இருக்கிறேன், பூமிக்கு பாரமாக இருக்கேன், அதான் நான் வாழ்க்கையை முடிச்சிடலாம் நினைக்கிறேன் அப்படின்னு. அப்போ அந்த குப்பை தொட்டி சொல்லிச்சான்,
இவன் நேரமாக என்னை பார்த்துட்டு இருக்கியே, இவன் என்னை பார்த்துமா உனக்கு ஞானம் பிறக்கலை, புத்தி வரலை அப்படின்னு கேட்டுச்சான். இவன் முழிச்சானா. அப்போ அந்த குப்பை தொட்டி சொல்லிச்சான், இனி எதற்கும் பயன்படாது, இனி இது தேவையில்லை அப்படின்னு நினச்சி நீ என்கிட்ட தூக்கி போட்டு போகிற இத்தனை பொருட்களாலேயே எத்தனையோ பேரை என்னால் வாழ வைக்கும் பொழுது உன்னால் ஏன் முடியாது அப்படின்னு கேட்டுச்சான். அதை புரிந்து கொண்ட அவனும் அப்போ தான் யோசிச்சானா, ஒரு குப்பை தொட்டியாலேயே இத்தனை பேரை வாழ வைக்கும் பொழுது நம்மளால் ஏன் வாழ முடியாது அப்படின்னு அந்த தற்கொலை எண்ணத்தையும் அந்த குப்பை தொட்டிலே போட்டு நடக்க தொடங்கினானா. ஒரு யானை பசியார ஒரு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது, ஆனால் ஒரு எறும்பு பசியார அந்த கரும்பு சக்கை போதும். கரும்பு சக்கை தான் கிடைக்கிறது என்றால் எறும்பாக இருப்போம், ஆனால் கரும்பு தோட்டத்திற்கு விடாமல் முயற்சிப்போம். நிச்சயம் ஒரு நாள் கரும்பு தோட்டம் கிடைக்கும் பொழுது யானையாக மாறுவோம். நம் இலக்கும் அடையும் வரை விடாத முயற்சித்தால் நிச்சயம் வாழ்க்கை நமக்காக வளைந்து கொடுக்கும். மீண்டும் ஒரு குட்டி கதையில் உங்களை சந்திக்க உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜீவன். இந்த கதையும் கதையை பயணிக்கும் இந்த இடமும் உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்வோம். நல்லதை பேசுவோம், நல்லதை நினைப்போம், நல்லதை பகிர்வோம். நன்றி, வணக்கம்.